ஆளும் கட்சி நிர்வாகிகளுடன் தொடர்பில் இருந்தால் கட்சியிலிருந்து நீக்கப்படுவீர்கள் என எடப்பாடி பழனிசாமி கொடுத்த எச்சரிக்கைதான் அக்கட்சியினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்தடுத்து அவர் பேசிய வார்த்தைகள்தான் அரசியல் கட்சி தலைவர்களின் கவனம் ஈர்த்து வருகிறது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து தமிழகத்தில் உள்ள முக்கிய அரசியல் கட்சிகள் தீவிர களப்பணியில் ஈடுபட்டு வருகின்றன. குறிப்பாக திமுகவின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் அதற்கான பணியில் களமிறங்கியுள்ளது. அந்த வகையில் தேர்தல் பணிகளை கவனிக்க தொகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு தீவிர களப்பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் நேற்று எடப்பாடி பழனிசாமி தலைமையில் காணொலி காட்சி வாயிலாக அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழ்மகன் உசேன், அதிமுக துணை பொதுச் செயலாளர் முனுசாமி உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். கூட்டம் தொடங்கியதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள பிரச்சனைகள் குறித்து கேட்டறிந்தார் எடப்பாடி பழனிசாமி. பின்னர் பேசத் தொடங்கிய அவர், அதிமுக செய்த சாதனைகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும், திண்ணை பிரச்சாரத்தை கையில் எடுக்க வேண்டும், கட்சி பணிகளில் தீவிரம் காட்டினால் மட்டுமே வரும் சட்டமன்ற தேர்தலில் பலனை கொடுக்கும், கட்சி பணிகளில் யார் யாரெல்லாம் தீவிரம் காட்டுகிறார்களோ அவர்கள் கணக்கெடுக்கப்பட்டு தேர்தல் நேரத்தில் சீட் கொடுக்கும்போது கவனத்தில் கொள்ளப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, கட்சிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் அதனை ஒதுக்கி வைத்துவிட்டு தேர்தல் பணியில் தீவிரம் காட்ட வேண்டும். தூத்துக்குடி, திருச்சி, விருதுநகர், நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட சில மாவட்டங்களில் உள்ள சில மாவட்ட நிர்வாகிகள் ஆளுங்கட்சி பிரமுகர்களுடன் தொடர்பில் இருப்பதாக தகவல் வருகின்றன. யார் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இப்படி நடந்து கொண்டால் தயவு தாட்சியமின்றி கட்சியில் இருந்து நீக்கப்படுவார்கள் என்று எச்சரித்திருக்கிறார். திருச்சி மாவட்ட நிர்வாகிகளின் செயல்பாடுகள் சரியில்லை, மூத்த கட்சியினர் புறக்கணிக்கப்படுகிறார்கள், திமுக அமைச்சர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்துள்ளார்கள், இதற்கான ஆதாரங்கள் அனைத்தும் என்னிடம் உள்ளன, இதே நிலை நீடித்தால் கட்சியில் உடனே நீக்கம் செய்யப்படுவீர்கள் என எச்சரிக்கை விடுத்தது மட்டுமின்றி அறிவுரையும் வழங்கியுள்ளார். அடுத்தடுத்து தமிழகத்தில் காலியாக உள்ள மாவட்டங்களில் மாவட்ட நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பது குறித்தும் பேசியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் இந்த அதிரடி பேச்சும் எச்சரிக்கை விடுத்த சம்பவம்தான் அதிமுகவின் பல முக்கிய நிர்வாகிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.